ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா புழல் சிக்னலுங்க. மாதாவரத்துல இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ல நம்ம கரெக்டா வந்து புழல் சிக்னல் வந்துட்டோம். இந்த பரபரப்பா இருக்கக்கூடிய இந்த ஆன் ரோட்ல இருந்து சரியா ஒரு 1 கிலோமீட்டர்ல 24க்கு 50ங்கிற சைஸ்ல 30 அடி ரோட்ல நார்த் பேசிங்ல ஒரு நச்சுன்னு ஒரு சூப்பர் பிளாட் பார்க்க போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவ்டோட ஒரு நல்ல பெரிய ரோட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு இந்த ஏரியால என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன வளர்ச்சிகள் இருக்குது நம்ம உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ரோடுகள்லாம் நல்லா பிராடான பெரிய ரோடுகள். பாத்தீங்கன்னா உங்க சாலை வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே 30 அடி சாலைகள். மாதாவரம் சார்ந்து இருக்க ஏரியால ஒரு வேகமான வளர்ச்சி இருக்குங்கிறத நீங்க வந்து பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லா வீடியோலயும் உங்களுக்கு காமிச்சிட்டோம். மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நீங்க பாக்குறது வந்து சிவன் கோயில். ரொம்ப இந்த ஏரியால ஒரு மிக முக்கியமான ஃபெமிலியரான கோயிலுங்க. நிறைய மக்கள் வந்து இங்க வழிபட்டுட்டு போறாங்க. ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜெயின் வித்யாசிரம் ஸ்கூலு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு இன்னொரு ஸ்கூல் இருக்குது, வெங்கடேஸ்வரா ஸ்கூல். நம்ம அதையும் பார்த்துருவோம். மக்களே, நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. இந்த ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. பாருங்க, ஸ்கூலுகளே ரொம்ப பக்கத்துல அமைஞ்சிருக்குது. மக்களே, கரெக்டா வந்து வர்ற வழிகள் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்துட்டோம். மக்களே, கரெக்டா ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. இன்னைக்கு மாதாவரம் சார்ந்த இருக்க ஏரியாலாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கொளத்தூர் விநாயகபுரம். இன்னைக்கு எப்படி கொளத்தூர் விநாயகபுரங்கள் எந்த அளவுக்கு மாபெரும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குதோ அதே வளர்ச்சிக்கு ரெடியா இருக்குது. அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு காவாங்கரை, புழல், இந்த சரௌண்டிங் ரெடில்ஸ் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமான விற்பனை இருக்குது. அதே சமயம் வளர்ச்சி இருக்குதுங்க. ஏன்னா புது புது திட்டங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. நம்மளே சேனல்ல நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். மெட்ரோவோட வேலைகள் ஸ்டார்ட் பண்ண போறதாக சொல்லியிருக்காங்க. அதே சமயம் ரோடோட விரிவாக்கங்கள், இந்த மாதிரி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாதாள சாக்கடைகள், இந்த மாதிரி புது புது விஷயங்கள் உள்ள வந்துட்டே இருக்கனால சென்னை மாநகர நகராட்சியில உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்டுகள் நம்மளே கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படையில இந்த ஏரியா வேகமா வளர்ந்து வர்றதுக்கான காரணங்களும் இதுதான். மாதாவரத்துல மெட்ரோவுடைய வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. அது சார்ந்து இருக்க மக்கள் வந்து மாதாவரத்துல லேண்டே வாங்க முடியல. இன்னைக்கு 8000 ரூபாய் சதுரடி போயிட்டு இருக்க ஏரியால 8000 ரூபாய் கொடுத்து வாங்க முடியாத பல மக்கள் இருக்காங்க. அதுக்கு அடிவில பக்கத்துல ஒரு 4500 5000 ரேஞ்சில் லேண்டு தேடுறவங்களுக்கு புழல் வந்து மிக சிறந்த ஏரியாங்க. இந்த ஏரியால பாருங்க, எவ்வளவு அழகான அட்மாஸ்பியர் பாருங்க, வீடுகள்லாம் பாருங்க. மெயினா வந்து ஒரு ஏரியா வளரணும் அப்படின்னாலே அந்த ஏரியால வந்து பில்டிங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகணும். அந்த அடிப்படையில புழல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அட்டகாசமா வளர்ந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்க, இதெல்லாம் ரீசெண்டா போன வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வந்து நாங்கெல்லாம் வீடியோ போடும்போது இந்த வீடுகள் இல்லை. போன வருஷம் நம்ம வீடியோ போடும்போது இந்த மாதிரி வீடுகளே இல்லை, கொஞ்சம் கம்மியான வீடுகள் இருந்துச்சு. இல்ல புது கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டே இருப்பீங்க, புதுசு புதுசா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்குது. இந்த ஏரியால ஒரு 30 அடி ரோட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. 24க்கு 50ங்கிற சைஸ்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. லேண்ட் அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. 30 அடி ரோடு. ரேட் வந்து பாத்தீங்கன்னா 4500 ரூபா ரேட் கோட் பண்றாங்க. 4500 ரூபா ரேட் கோட் பண்றாங்க.
லேண்ட் அப்ரூவ்டோட. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதோடைய மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 லட்ச ரூபா வந்துடுதுங்க. சாரி, 54 லட்ச ரூபா வந்துடுது. இதோடைய மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 54 லட்ச ரூபா வருது. ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்கும். டைரக்டா வந்து உங்கள்கிட்ட ஓனர் சிட்டிங் கொடுத்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ரேட்டுக்கு நாங்கள் பண்ணி தரோம். இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணி தரணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியில உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோங்க. இது நல்ல ஃப்ரண்டேஜ், 24க்கு 50ங்கிற சைஸ். மேற்கொண்டவர்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்.